தங்கால பரவிவெல்ல மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மேக்சின் புத்தா ஒன்று படகு நேற்று பிற்பகல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக புறப்பட்டது. மீன்பிடி நடவடிக்கையின் பின்னர் மீள கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது குறித்த மீன்பிடி படகு கட்பாறை ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து அரை கடல் மைல் தூரத்தில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆறு மீனவர்கள் படகில் இருந்துள்ளனர். அவர்களில் நால்வர் டிங்கி படகின் உதவியுடன் கடற்படையினர் மற்றும் மீனவர்களால் மீட்கப்பட்டனர். மேலும் இரண்டு மீனவர்கள் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கென கடற்படையின் படகுகளும் விமானப்படையின் கே ஏ முன்னூற்று ஐம்பது பீச் கிராஃப்ட் விமானமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட நான்கு மீனவர்களும் சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான மீன்பிடி படகு தற்போது காலி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த படகு விபத்தானது கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இடம்பெற்ற நான்காவது விபத்தாக பதிவாகியுள்ளது. நேற்றைய தினமும் படகு கவிழ்ந்தமை உள்ளிட்ட மூன்று விபத்துக்கள் பதிவாகின. தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பயணித்த தினேஷ் நான்கு எனும் நெடுநாள் படகொன்று வணிக கப்பலுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் மீனவர்கள் இருவர் உயிரிழந்தனர்.
ඒ ජිප්ප පනින්න බලාගෙන ඉඳන් අයියේ බය නැතුව බලන් අයියේ. අපි පනිනවා අයියේ. ඈතට බලන් අයියේ.
ඒ පණ නෑ උට පණ නෑ පණ නෑ.
மேலும் இரண்டு மீனவர்கள் கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் கடற்படையினர், மீனவர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டனர். அவர்கள் தற்போது கராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். தினேஷ் நான்கு நெடுநாள் படகு விபத்தின் போது காணாமல் போன மற்றுமொரு மீனவரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. அவர் அந்த படகின் ஸ்கிப்பர் என தெரிய வருகிறது. இரண்டாவது படகு விபத்து அலுத்கல்ல மொரகல்ல கடற்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அந்த விபத்தில் உயிரிழந்த மீனவர்கள் இருவரின் சடலங்கள் இன்று மதியம் மீட்கப்பட்டன. அவ்விருவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஹிக்கடுவ மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த மொசதிதுவ எனும் நெடுநாள் மீன்பிடி படகு ஹிக்கடுவ துறைமுகத்தின் அருகில் கடும் அலைத்தாக்கத்துக்குள்ளாகி கவிழ்ந்துள்ளது. அதிலிருந்த ஆறு மீனவர்கள் உயிருடன் காப்பாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் படகுக்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. காணாமல் போன மீனவரை தேடி விமானப்படை துரித மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. இதற்கென பெல் நானூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் மற்றும் வை பன்னிரண்டு ரக விமானம் ஆகியன பயன்படுத்தப்பட்டன. எவ்வாறெனினும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கையில் மன்னாரிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையை அண்மித்த கடற்பகுதிகளில் அலை இரண்டு முதல் மூன்று மீட்டர் உயரத்துக்கு எழுவதற்கான அபாயம் இருப்பதனால் மீனவர்கள் இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.